Tamil Rox நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விஜயும் த்ரிஷாவும் hollywood டோட ரீல் ஜோடிகளில் ரசிகர்களுடைய ஃபேவரட் அப்படின்னு தான் சொல்லணும். இதுவரை அஞ்சு படங்களில் சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி தான் விஜயோட பிறந்த நாளுக்கு த்ரிஷா ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருந்தாங்க. அந்த புகைப்படங்களை வச்சு பலரும் பல விதமான வதந்திகளை பரப்புனாங்க. இந்த சூழலில் பாடகி சுசித்ரா விஜய் த்ரிஷா விவகாரம் குறித்து சில விஷயங்களை பேசியிருக்கிறார். அதுதான் இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் இப்போ கோட் படத்தில் நடிச்சு முடிச்சிருக்கிறாரு. அடுத்ததாக ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடிக்கவிருக்கும் அவர் அதற்கு பிறகு முழுக்க முழுக்க அரசியலில் கவனம் செலுத்தவிருக்கிறார். இப்போ hollywood ல அதிகம் வியாபாரம் நடக்கும் ஹீரோக்களில் விஜய் தான் முதல் இரண்டு இடங்களுக்குள்ள இருக்கிறாரு. எனவே இப்படிப்பட்ட வியாபாரத்தை விட்டுவிட்டு அரசியலுக்கு அவர் வருவதை பலரும் பாராட்டிட்டு வர்றாங்க. அவருடைய தமிழக வெற்றி கழகம் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட இருப்பது குறிப்பிடத்தக்கது. விஜய் இன்னும் ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடிக்கவிருப்பதாக கூறப்படுது. அந்த படத்தை ஹெச் வினோத் இயக்குவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் அது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மிக விரைவில் வெளியாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் தன்னுடைய மனக்கணக்கு பலிக்கவில்லை என்றால் கண்டிப்பாக விஜய் மீண்டும் சினிமாவில் நடிக்க வந்துடுவார் அப்படின்னு ஒரு தரப்பினர் ஆணித்தனமாக சொல்றாங்க. இருந்தாலும் சட்டப்பேரவை தேர்தலில் தன்னுடைய தாக்கத்தை வீரியமாக காட்ட வேண்டும் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறார் நடிகர் விஜய். அதற்காக தான் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நேரில் சந்திச்சாரு. இதற்கிடையே கடந்த சில நாட்களாகவே விஜயை பற்றிய ஒரு வதந்தி சுற்றி கொண்டே இருக்குது. அதாவது கடந்த மாதம் விஜய் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினார். அதனையொட்டி த்ரிஷா தானும் விஜயும் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அது பெரும் வதந்திக்கு வழிவகுத்துச்சு. ஆனால் அது விஜயோட அரசியல் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு திட்டமிட்டு பரப்பப்படும் அவதூறு அப்படின்னு விஜயோட ரசிகர்கள் தொடர்ந்து கூறிட்டு வர்றாங்க. இந்த நிலையில பின்னணி பாடகி சுசித்ரா விஜய் த்ரிஷா குறித்து சமீபத்திய பேட்டியில பேசியிருக்கிறாங்க. அது என்னன்னா, விஜய்க்கு இப்போ இருக்கும் ஆணிகள் யார் என்றால் த்ரிஷா, சங்கீதா, வெங்கட் பிரபுவோடைய கேங் தான். இந்த ஆணிகள் எல்லாம் விஜய்க்கு குத்தாமல் இருப்பார்கள், அவருக்காக உயிரை கூட கொடுப்பார்கள். விஜய்க்கு கடவுள் அனுப்பி வைத்த தங்கச்சி ராஷ்மிகா மந்தனா, தம்பி லோகேஷ் கனகராஜ் இவர்களை எல்லாம் விஜய் ஒதுக்க மாட்டார் அப்படின்னும், ஆனா ஒன்று விஜய்க்கு புத்தியே சரியில்லை, ராஷ்மிகாவுக்கு விஜய் ராக்கி கட்ட வேண்டும் அப்படின்னு அதில் பேசியிருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த கமெண்ட்ஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாக்களில் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வருது.